வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் epi seven, veerabhaguvin perunthanmai. மன்னா, இரவு பகலாக இவ்வாறு காட்டிலும் மேட்டிலும் நடுநிசியும் திரியும் உன்னை கண்டு பரிதாபகமாக இருக்கிறது. ஆனால் நீ தேடும் பொருள் உனக்கு கிடைத்த போது அதை கை நழுவ விட்டு விடுவாயோ என்ற சந்தேகமும் எனக்கு தோன்றுகிறது. ஏனெனில் வீரபாகு என்ற ஒருவன் இப்படித்தான் புத்தி தடுமாறி தவறு புரிந்தான். அவன் கதையை உனக்கு சொல்லட்டுமா? கேள். தண்டகாரண்ய வனத்தில் முன்னொரு காலத்துல பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு காட்டு சாதியினர் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் இளம்பெண்களும் ஒன்று கூடி ஏரிக்கரையில உல்லாசமா பொழுதை போக்கி கொண்டிருந்த அந்த நேரத்துல அங்க மீன்கள் துள்ளி குதித்து நீரிலிருந்து எழும்பி மேலே வந்து மறுபடியும் ஏரிக்குள்ள விழுந்து விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு இளைஞன் மற்றவனை பார்த்து, மேலே எழும்பி துள்ளி குதிக்கும் இந்த மீன்களை பார்த்து அம்பு எய்தி கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டான். அதற்கு இன்னொருத்தனோ, முடியவே முடியாது, தண்ணீருக்கு மேலே அது ஒரு சில வினாடி குறைவாகவே துள்ளிவிட்டு உடனே தண்ணீரில் குதிச்சு விடுது. அந்த ஒரு வினாடி நேரத்துக்குள்ள, இல்லை இல்லை அந்த அரை வினாடி நேரத்துக்குள்ள ஒரு மீன் மீது கூட குறிப்பாய்த்த அம்பு எய்த முடியாது என்றான். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த நீலிமா என்ற அழகான இளம்பெண் ஒருத்தி தன் மனதிற்கு பிடித்தவனான பிரதாப் என்ற இளைஞனை பார்த்து, நீ மட்டும் ஒரு மீனை குறி பார்த்து அம்பு எய்தினா உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அவ அப்படி சொன்னதுமே கூட்டத்தில் பரபரப்பு உண்டாச்சு. நீலிமாவோட அழகுல அத்தனை இளைஞர்களும் மயங்கி போயிருந்தாங்க. ஆனா நீலிமாவோட மனசு மட்டும் பிரதாப்பிடம் போயிருந்துச்சு. அவள் சொன்னதை கேட்ட உடனே அவன் வில்லில நாணேற்றி அம்பை தொடுத்து குறிப்பார்த்து எய்தான். ஆனா துரதிருஷ்டவசமா அவன் இலக்கு தவறுச்சு. உடனே கொஞ்சம் தூரத்துல அமர்ந்திருந்த வீரபாகு அப்படின்ற இளைஞன் தன் வில்லில ஒரு அம்பினை தொடுத்து எய்தான். அவன் எய்திய அம்பு ஒரு மீனின் மீது பாய்ந்தது. வீரபாகுவின் நண்பர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்ய அவன் நீலிமாவின் அருகில் வந்தான். ஏ அழகு சுந்தரியே, நீ அறிவித்த போட்டியில் நான் வெற்றி பெற்று விட்டேன். அதனால் நீ போட்ட நிபந்தனைப்படி ஜெயித்த என்னை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான். அதற்கு நீலிமா, திருமணமா? உன்னுடனா? ஒரு காலம் இல்லை. முதலில் நான் இதை கூறியது பிரதாப் நோக்கிதானே. அதை தவிர இதை நான் ஒரு போட்டியாகவே ஒன்றும் அறிவிக்கலையே. உன்கிட்ட நான் சொன்னேனா என்றான். இல்லை, நீ அப்படி சொல்லல என்று மறுத்தான் வீரபாகு. அவனது நண்பர்களும் அவன் சொல்வதையே ஆதரித்தார்கள். அதிலும் குறிப்பாக கங்கா என்ற வீரபாகுவின் நண்பன் நீலிமா தன் வாக்குறுதியை மீறாமல் வீரபாகுவை தான் மணம் புரிய வேண்டும் என்று அடித்து கூறினான். முடியவே முடியாது என்று நீலிமா திட்டமாக கூறிவிட்டாள். நீலிமா, உன்னை நான் திருமணம் செய்தே தீர்வேன் என்று வீரபாகு சவால் விட்டான். பிறகு அனைவரும் கலைந்து போனார்கள். காட்டு சாதி மக்களிடையே இவ்வாறு அவ்வப்போது சண்டையும் பூசலும் ஏற்படுவதுண்டு. ஆனால் அவர்களின் ஒருவன் ஆபத்தில் சிக்கியிருந்தால் மற்றவன் விரோதியாக இருந்தாலும் கூட பகையை மறந்து அவனுக்கு உதவி செய்வான். ஒரு முறை வீரபாகு மரத்திலேறி தேன் கூட்டை கலைத்து தேன் எடுக்க முயன்ற போது திடீரென தேனீக்கள் அவனை சூழ்ந்து கொண்டு பயங்கரமாக தாக்கிய போது அவன் நிலை தடுமாறி மரத்திலிருந்து விழுந்து விட இருந்தான். அந்த சமயம் பிரதாப் அங்கே தற்செயலாக வந்து சேர அவன் வீரபாகுவை தாங்கி பிடித்து கொண்டான். வீரபாகுவை ஆசுவாசப்படுத்திய பிறகு பிரதாப் அவனிடம், வீரபாகு, நீலிமா மீது உனக்கு மிகவும் ஆசைனா அவளை நீயே மணந்து கொள். ஆனால் அவள் உன்னை விரும்புகிறாளா என்று தெரிந்து கொள். உடனே வீரபாகுவுக்கு நீலிமாவோட பேச்சு எடுத்த உடனே கோபம் வந்துடுச்சு. உன்னுடைய புத்திமதி எனக்கு தேவையில்லை அப்படின்னு விரைப்பா கூறிட்டு அங்கேருந்து நடந்தான். இது நடந்த சில நாட்களுக்கு பிறகு இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்து காட்டில் வேட்டையாட போனாங்க. அந்த கூட்டத்தில் நீலிமா, பிரதாப், வீரபாகு அனைவரும் இருந்தாங்க. வேட்டையாடிய மிருகத்தை சமைத்து அனைவரும் சேர்ந்து விருந்துண்டாங்க. அப்போ திடீர்னு ஒரு புலி அந்த கூட்டத்தில் மேலே பாஞ்சுது. அந்த சமயம் புலியை சற்றும் எதிர்பார்க்காத கூட்டத்தினர் அங்கிருந்த குன்றின் மீது தாவி ஏறி தப்பிக்க முயற்சி செஞ்சாங்க. கடைசியா போய்கிட்டு இருந்த நீலிமா கால் தடுக்கி கீழே விழ புலி அவள் மீது பாய இருந்துச்சு. அதை பார்த்த வீரபாகு அங்கிருந்த ஒரு சிறிய பாறையை தூக்கி புலி மீது வீச அடிபட்ட புலி சுருண்டது. வீரபாகு நீலிமா கையை பிடித்து இழுத்து கொண்டு ஓட அடிபட்ட புலி மீண்டும் துரத்துச்சு. அதனிடமிருந்து தப்பிக்க வேறு வழி தெரியாமல் வீரபாகுவும் நீலிமாவும் குன்றிலிருந்து கீழே குதித்தனர். அதற்கு அடிப்பட்ட புலி கீழே விழுந்து இறந்தது. கீழே விழுந்த அதிர்ச்சியில் நீலிமா மயக்கம் அடைந்தாள். அவள் இடது முழங்கையில் அடிபட்டு ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. மயக்கத்தை தெளிவிப்பதற்காக வீரபாகு அருகில் உள்ள குளத்தில் நீர் எடுத்து வரச் சென்றான். அப்போது வீரபாகுவின் நெருங்கிய நண்பன் கங்கா குன்றின் மீது இருந்தபடியே வீரபாகுவிடம், நண்பா, நீலிமாவின் இடது கையில் ரத்தம் கசிவதை பார். நீயும் உன் இடது கையில் கத்தியால் கீறி ரத்தம் சொட்ட அவளுடைய ரத்தத்துடன் கலந்துவிடு. நம் இன வழக்கப்படி ஒரு ஆண் ஒரு பெண் இருவரின் ரத்தமும் கலந்தால் அவர்கள் தம்பதி ஆவார். இந்த வாய்ப்பை நழுவ விடாதே என்று சொல்லிவிட்டு போனான். கங்கா மூலம் நடந்ததை கேள்விப்பட்ட பிரதாப் பேய் அறைந்தவன் போல ஆனான். பிறகு அவன் வீரபாகு நீலிமாவை கட்டாய திருமணம் புரிந்து கொண்டா என்று வழக்கு தொடுத்தான். பஞ்சாயத்து கூடியது. நீலிமா வீரபாகு இருவர் முன்னிலையும் நிற்க பஞ்சாயத்து தலைவன் அவனை நோக்கி, பெண்ணே, உன் சம்மதத்துடன் உன் திருமணம் நடக்கவில்லை என்றும் உன் பலவந்தத்தை வீரபாகு அவ்வாறு செய்துள்ளான் என்றும் பிரதாப் வழக்கு தொடுத்திருக்கிறான். அவன் சொல்வது உண்மையா? அப்படியானால் வீரபாகு இந்த இடத்திலேயே கொல்லப்படுவான். அதற்கு பிறகு உனக்கு உண்மையிலேயே யார் மேல் பிரியமோ அவனை நீ மனம் புரிந்து கொள்ளலாம் என்றார்கள். உடனே அங்கு ஒரு அசாதாரணமான மௌனம் நிலவியது. சற்று நேரம் யோசித்த நீலிமா, என்னுடைய முழு சம்மதத்துடன் தான் வீரபாகு அவ்வாறு செய்தான் என்றான். அப்போது யாரும் எதிர்பார்த்திராத வகையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. வீரபாகு முன்வந்து, நான் உண்மையை கூறிவிடுகிறேன். கங்கா கூறியதும் எனக்கு அவ்வாறு செய்வது சரி என தோன்ற நீலிமா மயக்கத்தில் இருக்கும்போதே என் கையையும் கீறிக்கொண்டேன். ஆனால் நீலிமாவின் ரத்தத்துடன் கலக்க அவள் அருகே சென்றபோது அவளுடைய முகத்தை பார்த்த என் மனம் மாறிவிட்டது. அதனால் நாங்கள் தம்பதி ஆகவில்லை. என்னுடைய குற்றத்திற்காக நான் என்னையே தண்டித்துக் கொள்கிறேன். நான் இந்த காட்டை விட்டு வெளியேறி விடுகிறேன் என்று அங்கிருந்து வெளியேறிவிட்டான். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, மன்னா, வீரபாகுவும் நீலிமாவும் ஏன் சம்பந்தம் இல்லாமல் நடந்து கொண்டார்கள்? தலைவரிடம் நீலிமா உண்மையை கூறியிருந்தால் அவள் விரும்பிய பிரதாபையே திருமணம் செய்திருந்திருக்கலாம். தவிர யாரை முதலில் இருந்து வெறுத்தாலோ அவனுடன் மனப்பூர்வமான திருமணம் நடந்ததாக பொய் சொல்லிவிட்டாளே, இவ்வாறு பொய் சொல்வதன் அவசியம் என்ன? அதே போல வீரபாகு முன்பு உன்னை என்றாவது ஒரு நாள் திருமணம் செய்தே தீர்வன் என்று கூறினான். அப்படி இருக்க நீலிமா ஒப்புக்கொண்ட பிறகும் கூட எங்களுக்கு திருமணம் நடக்கவில்லை என்று கூறிவிட்டு அந்த கிராமத்தை விட்டே சென்று விட்டானே. இருவரது செயல்களும் எனக்கு புரியவில்லை. இந்த கேள்விகளுக்கு விடை தெரிந்திருந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்குநூறாகிவிடும். அதற்கு விக்ரமாதித்தர் பதிலளித்தார். வேதாளமே, நீலிமா சுயநினைவில்லாமல் இருந்ததால் தனக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் இருந்தாள். அதே போல வீரபாகுவிடம் தனக்கு திருமணம் நடந்துவிட்டது என்று அவள் கூறியது அவளது இனத்திற்கே உரிய நன்றி உணர்வை தான் காட்டுகிறது. அதாவது அவர்கள் இன வழக்கத்தின்படி எவன் ஒருவன் உயிர் ஆபத்தில் இருக்கிறதோ அவனை எவ்வித பாகுபாடும் இல்லாமல் காப்பாற்றுவார்கள். அவள் தனது விருப்பமின்றி இந்த திருமணம் நடந்தது என்று கூறினால் வீரபாகுவை கொன்று விடுவார்கள். தன்னை காப்பாற்றிய ஒருவனுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவள் போய் கூறினாள். ஆனால் வீரபாகு நீலிமாவை நேசித்தானே தவிர மீறி கட்டாய திருமணம் புரிய நினைக்கவில்லை. அதனால் உண்மையை கூறினான். இவ்வளவு நடந்த பிறகும் அவன் அந்த கிராமத்தில் இருந்தால் கிராமத்தில் ஒற்றுமை சீர்குலைந்து விடும். ஆகையால் அவன் அங்கிருந்து சென்று விட்டான் என்றான் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தனது சரியான பதிலினால் வேதாளம் கலகலவென சிரித்துவிட்டு அவன் மௌனம் களையவே வேதாளம் தான் தங்கியிருந்த உடலுடன் பறந்து மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது. சரி மன்னா சரி என்று ஹோவென சிரித்து கொண்டு பறந்தது வேதாளம். தொடர்ந்திருங்கள் நேயர்களே, இது விக்ரமாதித்தன் கதைகள். நான் உங்கள் ரெஜியா. நன்றி நேயர்களே, வணக்கம்.